டேனி மற்றும் ரீனாவின் பார்வையிலிருந்து ஜோ ஒன்றை மட்டும் புரிந்து கொண்டாள். நம்ம பக்கத்துல ஏதோ ஒன்று இருக்கு என பயந்தபடி தன் பக்கத்தில் திரும்பி பார்த்தாள். பக்கத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் அவள் முதுகிற்கு பின்னால் யாரோ வேகமாக மூச்சு விடுவது போல உணர்ந்தாள். ஜோவின் இதய துடிப்பு எகிரத் தொடங்கியது. உடல் நடுங்கியபடியே திரும்பினாள். அவள் பின்னேயும் யாருமில்லை. ஜோவிற்கு அப்போதுதான் உயிரே வந்தது போல இருந்தது. ஆனால் தன் பின்னே யாரோ மூச்சு விடுவது போல இருந்ததே என நினைத்த ஜோ, தேவையில்லாம நாம தான் குழம்பிக்கிறோம் போல என நினைத்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்து டேனி அருகே வந்தாள். அப்போது டேனியும் ரீனாவும் வெளிக்கதவையே பார்த்து கொண்டிருந்தன. ஜோ மூடியிருந்த வெளிக்கதவு திறந்திருந்தது. அப்போது ஜோ குழப்பமாகி, நாம கதவை மூடிதானே வச்சிருந்தோம் என்று சிந்தித்து கொண்டே உட்கார்ந்து விட்டாள். என்ன எல்லாமே வித்தியாசமா நடக்குது? ரீனாவும் டேனியும் எதையோ பார்த்து பயந்துருக்கு. நம்ம பின்னாடி கூட யாரோ மூச்சு விட்ட மாதிரி இருந்துச்சே, அது உண்மைதானா? நாம மூடி வச்சிருந்த கதவு எப்படி திறந்துச்சு? கதவை திறந்து வெளியே யாரோ போன மாதிரி டேனியும் ரீனாவும் வெளிக்கதவையே பார்த்துட்டு இருக்குங்களே, யார் வெளியே போயிருப்பா என இவ்வாறு பல கேள்விகளை தன் மனதிற்குள் கேட்டுக்கொண்டே உட்கார்ந்திருந்தாள். அன்றைய நாளின் பகல் பொழுதை அவ்வாறு சிந்தனையிலேயே கடத்திய ஜோ மாலையில் காலிங் பெல் சத்தம் கேட்டுதான் சுயநினைவிற்கு வந்தாள். காலிங் பெல் சத்தம் கேட்டதும் உடனே எழுந்து சென்று கதவை திறந்தாள் ஜோ. வெளியே ரித்திக் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் ஓடிப்போய் கட்டி அணைத்து கொண்டாள் ஜோ. உடனே ரித்திக், என்ன பாப்பா ஈவினிங்கே ரொமான்ஸா என்று கிண்டலாக கூறி சிரித்தான். அதை கேட்டவுடன் அவனிடமிருந்து விலகிய ஜோ, காலையிலிருந்து நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே இவன்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா என நினைத்தவள் பின், வேண்டாம், இவனுக்கு தெரிஞ்சா இன்னும் கிண்டல் தான் பண்ணுவான், சரியான லூசு இவன் என நினைத்து கொண்டாள். ஏ என்னடி ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க என ரித்திக் கேட்க, ஒன்றும் இல்லை போ என கூறிவிட்டு ஜோ உள்ளே செல்ல ரித்திக்கும் அவளை தொடர்ந்து உள்ளே சென்றான். ஒரு வழியாய் ஒரு சில தினங்கள் கடந்து போயிருக்க ரித்திக் எப்பவும் போல காலையில் வேலைக்கு கிளம்பி சென்றான். அவன் கிளம்பி போனதும் ஜோ அந்த வீட்டை பற்றி சிந்திக்க தொடங்கினாள். அவளால் ஒன்று மட்டும் நன்கு புரிந்து கொள்ள முடிந்தது.
வீட்டில் நான் சமைச்சு வைக்கிற உணவோட அளவு ரொம்ப அதிகமாகவே குறைஞ்சிட்டு இருக்கு. இந்த வீட்டில் நானும் ரித்திக்கும் சாப்பிடாம வேறு யாரோ இல்லை ஏதோ ஒன்று தான் சாப்பிட்டுட்டு இருக்கு என நினைத்து கொண்டிருந்த ஜோவினால் பூனைதான் சாப்பிடுகிறது என்று தன் மனதை சமாதானம் செய்து கொள்ள முடியவில்லை. காரணம், மூடி வைத்திருந்த பாத்திரங்கள் அப்படியே இருக்க உணவின் அளவு மட்டுமே குறைந்து கொண்டிருந்தது. சரி, முதல்ல இதுக்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும் என நினைத்து கொண்டாள் ஜோ. அவ்வாறு நினைத்து கொண்டு உட்கார்ந்திருந்த ஜோ வீட்டின் கதவை யாரோ தட்டினார்கள். கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டதும் ஜோ ஒரு கணம் திகைத்துதான் போனாள். யாரு கதவு தட்டுறது? இந்த பையனும் கிளம்பி வேலைக்கு போயிட்டானே என நினைத்த ஜோ கதவை தயங்கியபடியே திறந்தாள். வெளியே பக்கத்து வீட்டு பெண் நின்று கொண்டிருந்தாள். ஜோ உடனே சற்று தயங்கியபடி, சொல்லுங்கம்மா என்றாள். ஒன்றும் இல்லைம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசலான்னு தான் வந்தேன் என்றாள் பக்கத்து வீட்டு பெண். ஜோ உடனே உள்ள வாங்கம்மா என்று அழைக்க அதற்கு அந்த பெண், இல்லை வெளியவே உட்கார்ந்து பேசலாம் வா என அழைத்தாள். உடனே ஜோவும் வெளியே வந்து வாசலில் அமர பக்கத்து வீட்டு பெண்ணும் அவள் அருகே அமர்ந்து கொண்டாள். பக்கத்து வீட்டு பெண் தன் பெயரை கோகிலா என்று அறிமுகம் செய்து கொண்டாள். தான் மட்டும்தான் அந்த வீட்டில் இருப்பதாகவும் தன் கணவர் இறந்து விட்டார் எனவும் கூறிய அவள் தன் பெண் கல்யாணமாகி வெளிநாட்டில் இருப்பதாகவும் கூறினாள். பிறகு ஜோவை பற்றியும் ரித்திக்கை பற்றியும் கேட்டு தெரிந்து கொண்ட கோகிலா தயங்கியபடியே அந்த கேள்வியை கேட்டாள். ராத்திரியில ஒன்றும் பிரச்சனை இல்லையே? அதுவரை சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்த ஜோ அவள் அவ்வாறு கேட்டதும் சற்று கோபமானாள். இருப்பினும் கோபத்தை வெளிக்காட்டாமல், சரிங்க நான் வரேன், உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு என கூறிக்கொண்டு வேகமாக எழுந்து உள்ளே சென்றாள். உள்ளே சென்ற ஜோ சோபாவில் உட்கார்ந்தபடி, ச்சே என்ன பொம்பளை இவங்க, கொஞ்சம் கூட இங்கிதம் இல்லாம ராத்திரியில ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு கேட்குறாங்க, என்னதான் லேடிஸா இருந்தாலும் இவ்வளோ ஓப்பனாவா கேட்பாங்க என மனதில் குமரிக்கொண்டிருந்தாள் ஜோ. பிறகு சரி சாப்பிடலாம், காலையிலிருந்து சாப்பிடவே இல்லை என நினைத்தபடி டைனிங் டேபிளில் சென்று உட்கார்ந்தாள். சாப்பிடத் தொடங்கியவள் எதர்ச்சியாக டிவியை பார்த்தாள். ஆஃப் செய்யப்பட்டிருந்த டிவியின் டிஸ்பிளே கண்ணாடியில் டைனிங் டேபிளில் யாரோ அவள் அருகே உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருப்பதாக தெரிந்தது. டிவி டிஸ்பிளேயில் தன் அருகே ஏதோ ஒரு உருவம் உட்கார்ந்திருப்பது தெரிந்ததும் ஜோ பயந்து கத்திவிட்டாள். ஒரே ஒரு கணம் மட்டும் தெரிந்த அந்த உருவம் அவள் கத்தியதும் தெரியவில்லை. ஜோவிற்கு உண்மையிலேயே அந்த உருவம் பக்கத்தில் இருந்ததா என குழப்பம் ஏற்பட்டது.
மீண்டும் டிவியை நன்றாக உற்று பார்த்தாள். எதுவும் அவள் அருகே தெரியவில்லை. அதனால் டைனிங் டேபிளை சுற்றிலும் பார்வையை செலுத்தினாள் ஜோ. அப்பொழுதும் அவள் கண்களுக்கு எதுவும் தெரியவில்லை. அதனால் அதற்கு மேல் அங்கு சாப்பிட மனமில்லாமல் டைனிங் டேபிளை விட்டு எழுந்து கொண்டாள் ஜோ. அன்றைய நாளின் பகல் பொழுதை பயந்தபடியே கடத்திய ஜோ ரித்திக் வந்ததும் தான் சற்று ரிலாக்ஸ் ஆனாள். ரித்திக்கிடம் இதை பற்றி சொல்லலாமா என நினைத்த ஜோ, அவன் கிண்டல் தான் பண்ணுவான், ஒருவேளை நம்புனா கூட இந்த வீட்டை விட்டு போலான்னு சொல்லிட்டா மாமாவோட மனசு கஷ்டப்படும்ல என நினைத்து கொண்டு ரித்திக்கிடம் அந்த விஷயத்தை மறைத்து விட்டாள். அன்றைய நாளின் இரவு பொழுதில் ஜோவுக்கு திடீரென முழிப்பு தட்டவே எழுந்து உட்கார்ந்தாள். தாகம் எடுக்க தண்ணீர் குடிக்கலாம் என நினைத்தவள் அறையில் தண்ணீர் தீர்ந்து போயிருந்தது. ச்ச, தண்ணி வேற இல்லை என சலித்து கொண்டாள். பிறகு கிச்சனுக்கு செல்லலாமா என நினைத்தவள் நேரம் என்ன ஆகிறது என கடிகாரத்தை பார்த்தாள். அது ஒன்று நாற்பத்தைந்து என மணியை காட்டியது. மனதில் சற்று பயம் வரவே ரித்திக்கை எழுப்பலாமா என யோசித்த ஜோ, வேண்டாம், அவன் ஏதாச்சும் சொல்லுவான் என நினைத்து கொண்டு சமையலறையை நோக்கி நகர்ந்தாள். சமையலறையை நோக்கி நடை போட்ட ஜோவின் மனதில் ஏதோ பயம் ஒன்று படர மெதுவாக நடந்து சென்றாள். ஒரு வழியாய் சமையலறையை அடைந்த ஜோ சமையலறை முழுவதும் இருளாக இருப்பதை கண்டாள். சரி, லைட்டை ஆன் பண்ணலாம் என சென்ற ஜோவிற்கு அந்த சத்தம் கேட்டது. அது என்ன சத்தம் என நன்றாக கூர்ந்து கவனித்தாள். அது யாரோ எதையோ உண்ணும் சத்தம். இந்த நேரத்துல போய் யார் சமையலறையில சாப்பிட்டுட்டு இருக்கா என நினைத்த ஜோ சற்று பயந்தபடியே லைட்டை ஆன் செய்தாள். பிறகு சத்தம் வந்த திசையை நோக்கி பார்வையை செலுத்தினாள். ஒரு கணம் திகைத்துதான் போனாள் ஜோ. அது என்னவா இருக்கும் என பயந்தபடியே பார்த்து கொண்டிருந்தாள். அடுப்பின் மேலே இருந்த பாத்திரத்தில் தலையை விட்டபடி நான்கு கால்களில் உட்கார்ந்திருந்தது அது. அது கருப்பு நிற பூனை என்பது ஜோவிற்கு பிறகுதான் புரிந்தது. அதை விரட்ட சு போ என கத்தினாள். முதலில் அவளது சத்தத்தை கண்டுகொள்ளாமல் இருந்த அந்த பூனை பிறகு திரும்பி ஜோவை பார்த்தது. அதன் முகத்தை பார்த்ததும் ஜோ சற்று பயந்தபடி பின்னோக்கி நகர்ந்தாள். அதன் முகத்தோற்றத்தை பார்த்ததும் ஜோவிற்கு அந்த சந்தேகம் எழுந்தது. உண்மையிலேயே இது பூனைதானா?